இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சாம்பார் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பருப்பு, நான் ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வைக்கிறேன் அடுப்பில் வச்சு. பருப்பு நல்லா வெந்த பிறகு காய்கறிகளை போடுறேன். நான் என்னென்ன காய்கறி போடுறேன்னா வெள்ளரிக்காய், கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, பூசணிக்காய், இந்த காய்கறிகளெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். காய்கறி நல்லா வெந்த பிறகு புளி தண்ணி ஆட் பண்ணுறேன். புளி தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த பிறகு மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயம் பொடி, அதுக்கு பிறகு சாம்பார் பொடியை நான் ஆட் பண்ணுறேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்த பிறகுனா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ காய்கறி வந்து சீக்கிரம் வெந்து கிடைக்கும். நான் இப்போ தான் உப்பு ஆட் பண்ணுறேன். காய்கறியெல்லாம் நல்லா வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா தேவையான பொருட்களை எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதித்து வருது. கொதித்து வரும்போது மல்லித்தழை போடுறேன். மல்லித்தழை போட்டது நல்லா கம கமன்னு வாசனை வருது. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் கடுகு தாளிக்கிறேன். நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார் குழம்பு செய்வேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.